ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஸ்ரீ கிருஷ்ணனை துதிக்க உதவும் 8 ஸ்லோகங்களின் தொகுப்பு பற்றி பார்க்கலாம். ஸ்ரீ கிருஷ்ணாஷ்டகம். அஷ்டகம் என்றால் 8 ஸ்லோகத்தால் தெய்வங்களை துதித்து வணங்குதலே அதன் சிறப்பாகும். அந்த வகையில் ஸ்ரீ கிருஷ்ணனை துதிக்க உதவும் 8 ஸ்லோகங்களின் தொகுப்பான ஸ்ரீ கிருஷ்ணாஷ்டகம் பற்றி பார்க்கலாம். நினைத்து பார்க்க முடியாத நல்ல பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த ஸ்ரீ கிருஷ்ணாஷ்டகம் என்பதை இதன் கடைசி ஸ்லோகமான பலஸ்ருதி சொல்கிறது. தமிழ் பொருளோடு இந்த கிருஷ்ணாஷ்டகத்தை சொல்லி சகல பலன்களையும் பெறுவோம். ஸ்ரீ கிருஷ்ணாஷ்டகம். வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். வசுதேவரின் குமாரன், கம்சன், சானூரன் உள்ளிட்டவர்களை கொன்றவன், தேவகியின் பரமானந்த ஸ்வரூபியாக விளங்குபவன், உலகுக்கு குருவாக திகழும் ஸ்ரீ கிருஷ்ணனை வணங்குகிறேன். அதசி புஷ்ப சங்காசம் ஹாரநூபுரசோபிதம் ரத்ன கங்கண கேயூரம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காயாம்பு வண்ணத்தைப் போன்றவன், மாலை, தண்டை, சலங்கை இவற்றால் அழகாகத் திகழ்பவன், ரத்தினம் இழைத்த கைவளைகள், தோழணிகள் அணிந்தவன், உலகுக்கு குருவாகத் திகழும் கிருஷ்ணனை வணங்குகிறேன். குடிலாலக சம்யுக்தம் பூர்ணச்சந்திரநிபானனம் விலசத்குண்டலதரம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சுருட்டை தலைமுடியுடன் கூடிய அழகு பொருந்தியவன், முழு நிலவு போன்ற அழகு முகம் கொண்டவன், பளீரென ஒளிவிடும் குண்டலங்கள் அணிந்தவன், உலகுக்கு குருவாக திகழும் கிருஷ்ணனை வணங்குகிறேன். மந்தார கந்த சம்யுக்தம் சாருஹாசம் சதுர்புஜம் பர்ஹி பிஞ்சாவ சூடாங்கம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். மந்தார பூக்களின் நறுமணத்துடன் கூடியவன், அழகான புன்னகை கொண்டவன், 4 கைகள் உடையவன், மயில் தோகையை தலையில் அணிகலனாக சூடியவன், உலகுக்கு குருவாக திகழும் கிருஷ்ணனை வணங்குகிறேன். உத்புல்ல பத்ம பத்ராட்சகம் நீலஜீமூத்த சந்நிபம் யாதவானாம் ஸ்ரோரத்னம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். மலர்ந்த தாமரை இதழ் போன்ற கண்களை உடையவன், நீருண்ட மேகத்தைப் போன்றவன், யாதவர்களின் ரத்தினமாக முடிசூடா மன்னனாக திகழ்பவன், உலகுக்கு குருவாக திகழும் கிருஷ்ணனை வணங்குகிறேன். ருக்மணி கேலி சம்யுக்தம் பீதாம்பர சுசோபிதம் அவாப்த துளசி கந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ருக்மணி தேவியுடன் கேளிக்கைகளில் கலந்து கொண்டவன், பீதாம்பரத்துடன் ஒளி பொருந்தியவனாக திகழ்பவன், துளசியின் பரிமளத்தை உடையவன், உலகுக்கு குருவாக திகழும் கிருஷ்ணனை வணங்குகிறேன். கோபிகானாம் குசத் சந்தவ குங்குமாங்கித வக்ஷசம் ஸ்ரீநிகேதம் மகேஸ்வாசம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.
கோபிகைகளின் கொங்கைகளின் குங்குமப்பூ குழம்பு அடையாளத்தை மார்பில் கொண்டவன், ஸ்ரீ மகாலட்சுமிக்கு இருப்பிடமானவன், மிகப்பெரிய வெள்ளாளியாக விளங்குபவன், உலகுக்கு குருவாக திகழும் ஸ்ரீ கிருஷ்ணனை வணங்குகிறேன். ஸ்ரீவத்சாங்கம் மகோரஷ்கம் வனமாலா விராஜிதம் சங்கு சக்கரதரம் தேவம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஸ்ரீவத்சம் என்னும் மருவை அடையாளமாக கொண்டவன், அகன்ற மார்பை உடையவன், வனமாலை சூடியிருப்பவன், சங்கு சக்கரங்களை தரித்திருப்பவன், உலகுக்கு குருவாக திகழும் ஸ்ரீ கிருஷ்ணனை வணங்குகிறேன். கிருஷ்ணாஷ்டகம் இதம் புண்ணியம் பிராதருத்தாய படேத் கோட்டி ஜன்ம கிருதம் பாபம் ஸ்மரணேன வினஷ்யதி. எவன் ஒருவன் புண்ணியம் மிகுந்த இந்த கிருஷ்ணாஷ்டகம் என்னும் 8 ஸ்லோகங்களை பற்றி எண்ணுகிறானோ அவன் கோடி பிறவிகளில் செய்த பாவம் அடியுடன் நாசமடையும். அப்படி இருக்க இவற்றை காலை நேரத்தில் ஆத்மார்த்தமாக முழு ஈடுபாட்டுடன் படித்து வணங்கினால் அவர்களுக்கு சகல சந்தோஷங்களும் கிடைக்கும், ஐஸ்வர்யம் பெருகும். ஸ்ரீ கிருஷ்ணா, ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீ கிருஷ்ணா உன் திருவடிகளே சரணம். ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.